ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி டேட் 12 சரிங்களா? நம்ம ஸ்கிப் பண்ணாமல் 12 டேஸ் கண்டினியூஸாக நான் படிச்சுட்டு வரேன். என் கூடயே சேர்ந்து நீங்களும் படிச்சுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ப்ரீவியஸ் வீடியோக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப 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 thanks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது 6th standard term 2ல் இருக்க இயல் 2ல் இருக்க மயங்கொலிகள். ஒருவேளை நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 6th யூனிட்ல இருக்கும்னு நினைக்கிறேன் mayangoligal சொல்லிட்டு. இந்த mayangoligal பிழைகள் என்ன, இதில் கேட்கப்படுற 1 மார்க்ஸ் என்ன, அண்ட் இதை வந்து எப்படி நம்ம கிளியராக நல்லா படிச்சுக்கலாம் அப்படின்றது எல்லாத்தையுமே இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் நீங்கள் வந்து நம்மளுடைய ஷார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கண்டினியூஸாக பாருங்கள். ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் கேட்குற டவுட்ஸ் எல்லாம் வந்து அதில் கிளாரிஃபை பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அண்ட் இன்னும் நிறைய இலக்கணங்கள் என்னென்ன வேணும் அப்படின்றதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எல்லாத்தையும் நம்ம ஷார்ட்ஸில் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
6th standard Tamil book term 2 unit 2ல் இருக்க மயங்கொலிகள்ன்ற டாபிக் இன்றைக்கி பார்க்கலாம். இந்த mayangoligal வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நிறைய 1 மார்க்ஸ் வந்து இருக்குது. எல்லாமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக, அதாவது மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mayangoligal அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது தமிழில் ஒரே சவுண்டு வர வேறு வேறு லெட்டர்ஸ் வந்து இருக்குது. அதாவது ஒரே சவுண்டு வந்தாலும் அது தர பொருள் வந்து வேறு வேறு. இதுதான் வந்து mayangoligal அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டெஃபினேஷன் என்னன்றதை நம்ம இலக்கண முறைப்படி சொல்கிறத விட இந்த மாதிரி ஓரலாக யாராவது சொல்லி கேட்கும் போது நமக்கு தெளிவாக புரியும். இப்போது மேலே ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. என்னென்னா மனம் மனம் சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சொல்லும் போது ஒரே மாதிரி தான் இருக்குது. உச்சரிப்பில் ஒரே மாதிரி இருந்தாலும் அதோடைய பொருள் வேறு வேறு, சரிங்களா? இப்போது இந்த மாதிரி வர்றது தான் mayangoligal அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம தமிழில் இந்த mayangoligal ஏன் தெரிஞ்சுக்கணுன்னா, எழுத்து பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு இந்த mayangoligal ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுக்கான டெஃபினேஷன், தெளிவான டெஃபினேஷன் பார்க்கலாம். அதாவது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள் mayangoligal அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8 எழுத்துக்கள் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது ந, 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 ல, ழ, ல, ர, ரா இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒலிக்கும் போது ஒரே மாதிரி சவுண்டு தான் நமக்கு கேட்குது. ஆனால் வேறு வேறு எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி நம்ம சொல்லப்படுற வார்த்தைகளும் வேறு, அதோடைய மீனிங்கும் வேறு மாதிரி இருக்கும். இப்போது ந, ந, ந இந்த எழுத்துக்களை பார்க்கலாம். நம்ம ஜென்ரலாக இந்த ந, ந, நான்றதை அப்படியே சொல்லிடுவோம். ஆனால் இதை எப்படி சொல்லணும் அப்படின்றது கீழே பிக்சர் கொடுத்து நமக்கு விளக்கியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த 3 சுழினா அப்படின்னு கிடையாது, அதை டன் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அந்த நாவை எப்படி சொல்லணும் அப்படின்னா, நாவின் நுனி, அதாவது நுனி நாக்கு மேல்வாய் அன்னத்தின் அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த அன்னத்துடைய நடு பகுதியை தொடுறனால உருவாகிறது தான் நா. இதுக்கப்புறம் நம்ம இந்த நாவை சொல்லும் போது இந்த ரூல்ஸ் படி நம்ம சொல்லி பார்க்கலாம். ஸோ கொஸ்டின் இப்படி கேட்பாங்க, எப்படின்னா மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதனால் எந்த நா உருவாகுதுன்ட்டு கீழே 3 ஆப்ஷன் வந்து கொடுக்க சான்ஸ் இருக்குது. இந்த நாவை 2 சுழி நான்னு சொல்லக்கூடாது, ரன்னகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன்னா அந்த ராக்கு பக்கத்தில் தான் இந்த நா வரும், சரிங்களா? இப்போது இதை வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா, நாவின் நுனி, அதே நுனி நாக்கு மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃப்ரண்ட்டில் டச் பண்ணும் போது உருவாகிறது தான் இந்த ரன்னகரம். ஸோ கொஸ்டின் இப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? எந்த நுனிவாய் வந்து முன்னாடி டச் பண்ணும்போது எந்த லெட்டர் உருவாகும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா நா. அதாவது இந்த நா எப்படி பிறக்குது அப்படின்னா, நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதனால் பிறக்குது. இப்போ இந்த மூணுக்குமே வந்து நம்ம கிளியராக என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, எந்தெந்த லெட்டர் எந்தெந்த இடத்துல தொட்டு பிறக்குது அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் ஒருவேளை கொஸ்டின்ஸ் கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். அடுத்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இட்டு இன்னு இத்து இந்து இரு இன்னு, இது எல்லாமே வந்து இணை எழுத்துக்கள். அதாவது இந்த இணை எழுத்தை கொண்டு, அதாவது டாக்கு அடுத்து வர நா டன்னகரம் அப்படின்னும், ராக்கு அடுத்து வர நா ரன்னகரம் அப்படின்னும், இந்த தாக்கு அப்புறம் வர நா தன்னகரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இதை இணை எழுத்துக்கள், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் லெட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் தான் பார்த்தோம். அந்த வீடியோ ஒன்ஸ் ஒரு முறை போய் செக் பண்ணிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு இதை பற்றின அந்த கிளாரிஃபிகேஷன் ஒழுங்காக கிடைக்கும். இப்போ இந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சொற்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த நா, அதாவது டன்னகரமும் ரன்னகரமும் எப்படி இடம்பெறும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டா அப்படின்ற எழுத்துக்கு முன்னாடி 3 சுழியின் வரும், சரிங்களா? இதை வச்சே வந்து ஒரு சிலவங்க நிறைய கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அதாவது அந்த மாதிரி எழுத்து இல்லாததையும் வச்சு கேட்குறீங்க. ஸோ இலக்கண முறையை கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ரா அப்படின்ற எழுத்துக்கு முன்னாடி இன் அப்படின்ற எழுத்து வர ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை தான் காமிச்சிருக்காங்க. அதுக்காக எல்லா இடத்துலையும் இப்படி தான் வரும் அப்படின்றது கிடையாது. அது இந்த டன்னகரம் அந்த 3 சுழினா வர வேண்டிய இடத்துல நம்ம 2 சுழினா போடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல பொருள் மாறும். அது கீழேயும் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம்பிள்ஸை நம்ம எப்படி படிக்கணும்னா அதோடைய மீனிங்ஸ் படிச்சுக்கோங்க. ஏன்னா கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது வானம் வானம் சொல்லிட்டு ரெண்டுத்தையுமே ஷஃபிள் பண்ணி கேட்பாங்க. இதில் சரியான ஒன்று எது, சரியான பொருத்தமானது எதுன்னு சொல்லி தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்து இந்த ல ல ழ இந்த வேறுபாடுகள் வச்சு பார்க்கலாம். இது எப்படி உருவாகுது அப்படின்னா, நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பக்கங்களின் மேற்பற்களின் அடியை தொடுவதனால உருவாகுது. இது வா மாதிரியே இருக்கனால இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா வகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்களா. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை பாருங்கள். இதெல்லாம் வந்து 1 மார்க்ஸில் கேட்பாங்க, டெஃபினட்டாக கேட்பாங்க, படிச்சுக்கோங்க நல்லா. நெக்ஸ்ட்டு இந்த லா எப்படி உருவாகுதுன்னா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுறனால இந்த லகரம் வந்து உருவாகுது. இது வந்து லகரம், இது வந்து நா மாதிரி இருக்கிறனால இது எப்படி சொல்லுவாங்கன்னா நகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அடுத்து வந்து ழா. அடுத்து இந்த ழா தான், இந்த ழா தான் தமிழுக்கே ஆனால் சிறப்பு ழகரம் அப்படின்ட்டு இந்த மாதிரி உச்சரிக்கிறது வேறு எந்த லாங்குவேஜிலுமே கிடையாது. இந்த ழாவை எப்படியெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிறப்பு ழகரம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது பார்க்க மா மாதிரி இருக்கனால இது மகர ழகரம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்போ மேலே நம்ம பார்த்தது மாதிரியே தான் இதுக்குமே இந்த லா ழா லா இது எல்லாமே வந்து மாறுச்சுன்னா, எழுத்து மாறுச்சுன்னா பொருளும் மாறும். அது கீழே வந்து எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் கட்டாயம் படிச்சிருங்க. இந்த மாதிரி பொருள் வேறுபாடு அறிகையெல்லாம் பொருத்துகளை கேட்பாங்க மோஸ்ட்லி. ஏன்னா ரெண்டு வார்த்தைகளை கொடுத்துட்டு கீழே வந்து ஆப்ஷன்ஸை ஷஃபிள் பண்ணிவிட்டு எது கரெக்டானது, எது கரெக்டான இணை, அதை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அடுத்த வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரா ரா. இது நம்ம பொதுவாகவே இலக்கண முறையை விட பொருள் பார்த்து நம்ம பறிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொடுவதால் ரா அப்படின்னு தொடுறதுல அது வருடுறது அப்படின்னா அதை இப்படி டச் பண்ணிட்டு வர்றது தான் வந்து வருடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது இடையின எழுத்து அப்படின்றனால இது இடையின ரா அப்படின்னு சொல்லி இது அழைக்கப்படுது. அடுத்த ரா பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையப்பகுதி, அந்த சென்டர் பாயிண்ட்டை உரசுறதுனால இந்த ரா வந்து வருது. இந்த ரா வந்து வல்லின ரா அப்படின்றனால இதை வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லெசன் மூலமாக நம்ம சும்மா ஜஸ்ட்டு அது என்ன அப்படின்றத விட நம்ம தெரிஞ்சுக்கணும் எந்தெந்த எழுத்தை எப்படி எப்படி உச்சரிக்கிறோம், அதை எங்கே எங்கே பயன்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சாலே மோஸ்ட்லி நமக்கு ஸ்பெல்லிங் எரர்ஸ் அப்படின்றதே வரவே வராது. இதிலிருந்து ஏகப்பட்ட 1 மார்க்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. நான் கன்ஃபார்மாக கேட்பாங்கன்னு சொல்லலை. ஒருவேளை ஒரே ஒரு லெட்டரை வச்சு நிறைய லெட்டர்ஸ் வச்சு கேட்டால் கூட நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். ரேண்டமாக ஒரே ஒரு லெட்டரை மட்டும் கொடுத்து இது எப்படி உருவாகுதுன்னு கேட்டால் நம்ம கண்டிப்பாக நம்ம குழம்பிடுவோம். அதனால தான் எல்லாத்தையுமே நம்ம கிளியராக படிக்கணும் அப்படின்றது நான் சொல்கிறேன். இந்த லெசனுடைய எண்டில் ஒரு சில எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே நம்ம ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ இந்த வீடியோவும் ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்றதே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.